அன்றா தரப்பை விலகி போகாமல் அணைச்சு கொண்டு போகணுமென்ற அந்த சினிமா பாணி நடவடிக்கைகளும் ஒரு காலம் இலங்கையில வெல்ல போறதுண்டு இல்லை. மோடியும் அன்றா கட்டிப்பிடிச்சு சிரிக்கிறதும் காதோட காது ரகசியம் பேசுறதும் ஒரு விருப்பமில்லாத புருஷனும் பஞ்சாதியும் கமராக்கு முன்னால் நடித்த மாதிரி தான் நான் பார்க்கிறேன். ஒற்றை ஆட்சிக்கு இல்லை தீர்வு இல்லை, எங்களுக்கு சமஷ்டி தான் தீர்வு, இல்லை ரெண்டு தேசம் ஒரு நாடுன்றது கதைக்க வேணும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இவ்வளத்தையும் அதாவது மீனவர் பிரச்சனையை இந்தியாவால் தீர்க்க முடியுமோ, இல்லை தமிழற்ற பிரச்சனையை தீர்க்க முடியுமோ? அதான் இந்த காற்று முன்னாலே எடுத்து கொடுக்க முடியாத மோடி தமிழ் மக்களுக்கு என்னத்தை ஐயா எடுத்து கொடுக்க போற? ஆனா முதல் தரமாக தேசியத்தையும் கடந்து வேலைவாய்ப்புகளையும் கடந்து தமிழ் மக்கள் தங்களுடைய அன்றாட பிரச்சனையை பற்றி கதைக்கிற அரசியல்வாதிக்கு வாக்களித்து வெல்ல வச்சிருக்கிறேன். ஏன் அந்த அர்ச்சுனாக்கு மக்கள் வாக்களித்தது என்ற என்ன ஆய்வு செய்யாமத்தான் இந்த அரசியல் கட்சிகள் நகர்ந்து கொண்டே இருக்கு. சிங்கள தேசியம் இன்றைக்கு எங்கள்கிட்ட கால் ஊண்டி இருக்கிறது. அப்புறம் வரலாற்று அவமானத்தை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அந்த வரலாற்று அவமானம் இனி தொடரக்கூடாது. தொடரக்கூடாதுன்னு சொன்னா எல்லா கட்சியிலும் இணைக்கிறதுல கஜேந்திர பொன்னம்பலம் ஒரு ஆணித்தனமான செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு தடையா இருக்க போறது சுமந்திரன்.
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
கனடாவில் இருக்கும் அரசியல் விமர்சகர் கிருஷ்ணர் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு, வணக்கம் ஊடக நேயர்களுக்கு. உங்களை சந்திக்கிறதில் நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு மகிழ்ச்சி.
இந்தியாவுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை சென்று திரும்பியிருக்கின்றார். திரும்பிய பின்னர் பல செய்திகள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இலங்கையினுடைய பாதுகாப்பு விவகாரங்கள் பேசப்படுகின்றது, பொருளாதாரம் சார்ந்து பேசப்படுகின்றது. உங்களுடைய பார்வையில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஜயமாக இதனை பார்க்கிறீர்களா, அல்லது இந்த விஜயத்தை ஒரு சாதாரணமான விஜயம் என்று பார்க்கிறீர்களா, அல்லது நாடுகளின் தலைவர்கள் இலங்கை செல்வது சாதாரணமான விடயமாக உங்களால் பார்க்கப்படுகின்றதா? உங்களுடைய பார்வை மோடி அவர்களின் பயணம் தொடர்பில் எப்படி இருக்கின்றது?
மோடியின் பயணம், மோடியும் அன்ரா திசாநாயக்காவும் அந்த நடித்த நடிப்பு இன்றைக்கும் இந்தியாவால் அன்ற அரசாங்கத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, தன்னுடைய கட்டுப்பாட்டுகளை கொண்டு வர முடியவில்லை என்றுதான் நாங்கள் பார்க்கக்கூடிய கிடக்கிறது. அதில் வெளிப்படை தான் மில்லியன் கணக்கான டாலரை மானியமாகவும் தங்களோட நீண்டகால அடிப்படையில் ஒரு பண பொறியை விட்டுட்டு மீண்டும் நீண்டகால அடிப்படையில் அதன் வட்டி வீதத்தை குறைச்சி கொடுத்ததும் இந்தியாவின் பலவீனத்தை தான் நான் பார்க்கிறது. இதில்
இந்தியாவின் பலவீனம் என்று சொல்லி பார்த்தாலும் இலங்கை விஜயம் அமெரிக்காவினுடைய வரி விதிப்புக்கு பின்னர் இலங்கையில் இகழ்ந்திருக்கின்றது. இலங்கை பொருட்களை அதிகளவில் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது இலங்கை அரசு. ஆனால் இப்போது வரி விதிப்பின் பின்னர் ஒரு சிக்கலான நிலை உருவாகியிருக்கின்றது. நரேந்திர மோடி அவர்களின் விஜயத்தில் இலங்கை தொடர்பில் ஏதாவது அனுகூலம் இருப்பதாக நினைக்கிறீர்கள்?
முதலாவது எப்படி என்று சொன்னால், முற்றுமுழுதாக இந்தியாவின் அணுகுமுறை இலங்கை விஷயத்தில் இலங்கையின் அணுகுமுறையில் ஒரு மாற்றம் வேணும். இன்றைக்கும் சிங்கள தேசம் வேண்டி போட்டு கையை விரிக்கிற பழக்கம்தான் தொடர்ந்து வரலாற்று இருக்கிறது. இன்றைக்கு மோடியின் விஜயத்தில் என்ன அறுவடை செய்தார்னு சொன்னால், திருகோணமலைக்கு கூடி தன்னுடைய விஜயத்தை செய்ய முடியாத ஒரு பலவீனமான நிலையில இந்திய அரசாங்கம் மோடியும் இருக்குது. அதான் அஜித் தோவால் வர்றார், வெளிநாட்டு அமைச்சர் வரியில இப்படி இருந்தும் கூடி திருகோணமலைக்கு போனால் சிங்கள மக்களுக்கு பிடிக்காது, சிங்கள பௌத்த மக்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி அந்த ஒளிச்சு விளையாடுற அரசியல் இருக்கின்ற அது இன்றைக்குமே ஆரோக்கியம் இல்லை. இன்றைக்கும் இந்த இறுக்கமான நேரத்தில் முக்கியமாக ஒரு ஆடை தொழிற்சாலை லட்சக்கணக்கான மக்களுடைய வேலை வாய்ப்புகள் இழக்கப்படுகிறது. அடுத்த கட்டம் உலக உலகத்தில் ட்ரம்பின் நகர்வு, அதுக்குள்ளால உலகத்தின் பொருளாதார நெருக்கடி. அதான் இலங்கைக்கு ரெண்டு விதமான செய்த அந்நிய செலவாடி வாரது. ஒன்று ஆடை தொழிற்சாலை ஏற்றுமதி, அடுத்தது உல்லாச பயணிகள். உல்லாச பயணிகளும் இதுவும் அடிவிழும் பொழுது இலங்கை மோசமான மோசமான நிலைக்கு இனி வரும் காலத்துக்கு போக போகிறது. இந்த காலகட்டத்தில் அந்த இலங்கையின் மோசமான நிலையை என்ன மோசமாக்கி அறுவடை செய்கிறது தான் அரசியல் ஆளுமை உள்ள ராஜதந்திரமாக இருக்கும். அந்த அடிப்படையில் இன்றைக்கும் மோடியோ இல்லை இந்தியாவின் நிலப்பாடோ இந்த அணுகுமுறையோ தோல்வியைத்தான் சந்திக்கும் என்று தான் நான் பார்க்கிறேன்.
தமிழர் பகுதிக்கு மோடி அவர்கள் விஜயம் செய்யாமையானது சிங்கள மக்களை கோபப்படுத்தக்கூடாது என்பது அர்த்தம் படுமா, அல்லது அனுர அரசிடம் இப்போதே முரண்பட்டுக் கொள்ளக்கூடாது என்பது அர்த்தம் படுமா?
என்னை பொறுத்தளவில் சிங்கள மக்களை கோவப்படுத்தக்கூடாது என்று சொல்லி அரசியல் செய்கிறதும், அன்றா தரப்பை விலகி போகாமல் அணைச்சு கொண்டு போகணுமென்ற அந்த சினிமா பாணி நடவடிக்கைகளும் ஒரு காலம் இலங்கையில வெல்ல போறது இல்லை. அது மீண்டும் மீண்டும் நான் அதை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு அருவருப்பாக இருந்தது. இந்தியா அரசியல் இந்த ராஜேந்திர நடைமுறையில பார்க்கல மோடியும் அன்றாக கட்டிப்பிடிச்சு சிரிக்கிறதும் காதோட காது ரகசியம் பேசுறதும் ஒரு விருப்பம் இல்லாத புருஷனும் பஞ்சாதியும் கமராக்கு முன்னால் நடித்த மாதிரி தான் நான் பார்க்கிறேன். உண்மையாக இந்தியாவை நினைக்கல, மோடியின் ஆலோசனை நினைக்கல, ஒரு விரக்தியாக தான் இருக்குது ஒழிய அதுவும் நீண்ட கால அடிப்படையில எங்களுக்கு லாபம் என்று சொல்லித்தான் நான் அதை பார்க்கிறேன்.
நீண்டகால அடிப்படையில் ஈழத்தமிழர்களுக்கு அது எந்த வகையில் உங்களுடைய பார்வையில் லாப கணக்காக இருக்கின்றது?
என்னுடைய பார்வையிலே எப்பவும் ஆரம்பத்திலே ஒரு என்னுடைய எனக்கு ஒரு ரோட் மேப் இருக்கு. எங்களுடைய இனத்தின் விடுதலை பெரிய ரோட் மேப் இருக்கு. மேற்குலகத்துக்கு எதிரான சக்திகள் ஆட்சியில் இருக்க வேணும். அது ஆரம்பத்திலிருந்து சொல்லி கொண்டு வந்த நான் அது இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. இனிமேல் அதாவது பாராளுமன்ற அரசியல் கூட கூடி அதை மாற்ற முடியாது, இல்லைன்னா மக்களின் புரட்சியால் கூடி அதில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது, இராணுவ புரட்சியால் கூடி மாற்றம் கொடுத்த முடியாத அளவுக்கு ஒரு அசைக்க முடியாத இடத்துல ஜேவிபி வந்திருக்கு. அதாவது சித்தாந்த அடிப்படையில மக்களும் வாக்களித்த மக்களும் சித்தாந்த அடிப்படையில் உள்ள இராணுவம் இருக்கும் பொழுது அதை இலகுவாக அசைக்க முடியாது. ஆனால் இங்கே உலகத்தில் ஒவ்வொரு நகர்வுகளும் இன்றைக்கு சீனாவை அந்த வல்லரசாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது, முதன்மை நிலைக்கு போய்கொண்டே இருக்கிறது. அதே சமகாலத்தில் இலங்கையில முக்கியமான அந்த இலங்கை விடயத்தில் ஆர்வமுள்ள தரப்பாக இன்றைக்கு சீனா மாறி இருக்கிறது. அந்த மாற்றத்துக்கு எங்களோட தமிழ் மக்களும் அரசனையாக பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிச்சிருக்கிறார். அதன் முடிவு இன்றைக்கு இலங்கை முழுக்கலும் ஒரு சிங்கள தேசிய கட்சியாக கூடயும் சித்தாந்தமயப்படுத்தப்பட்ட இடதுசாரி கட்சிக்குள்ளேயும் இலங்கை போயிருக்கிறது. அது மறுபலமா இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது அது சீனாவின் கையுக்குள்ள, அதாவது சீனாவின் இடைத்தரகன் மூலம் என்று சொல்லலாம், இடைத்தரகர் இல்லைன்னா வேறு ஒரு புரட்சி என்று சொல்லலாம், அதன் மூலம் இந்த இலங்கை முழுக்களும் சீனாட்ட போயிருக்கிறது. ஆனால் அந்த தாக்கம் இந்தியாவுக்குள்ள இந்த அழுத்தமா வரக்கூடாதுன்றதுக்காண்டி அனுராத சேனாக்கா டான்ஸ் ஆர். ஆனா அதானியை வெளியேற்றியாச்சு. ஆனா அதானியை வெளியேற்றினா பிறகு கூடி அதானியின் அந்த ஒப்பந்தத்தை எடுத்து கொடுக்க முடியாத அளவு பலவீனம் தானே இன்றைக்கு மோடி அந்த இடத்துல இருந்து இந்த நேரத்தை முந்நூறு நானூறு மில்லியன் டாலரை மானியமா கொடுக்கிறதும் நீண்ட கால அடிப்படையில் உள்ள வட்டி வீதத்தை குறைச்சு விடுறதும் இன்னும் இந்தியாவின் பலவீனத்தை தானே காட்டுது.
அப்படியாயின் இந்தியா பலவீனமான ஒரு நிலையில்தான் இலங்கைக்கான விஜயத்தினை அதனுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார் என்றால் நீங்கள் கூற வருகிறீர்கள்.
நிச்சயமா பலவீனமான அடிப்படையெல்லாம் போய்கொண்டே இருக்கிறார். ஏன்னு சொன்னா இலங்கையை எப்படி கையாளணுமன்ற ரீதியிலே அவருக்கு சரியான ஆலோசகர் இல்லைன்னு நினைக்கிறேன். வெங்கடேஸ்வரன் ஒரு வசனத்தை சொல்லியிருந்தார் ஆரம்பத்தில், இந்தியாவின் நிலப்பாட்டால நிரந்தரமான நண்பர்கள் தமிழர்களாக இருந்தவர்கள், அந்த நிரந்தரமான தமிழர்களை நாங்கள் இழந்துட்டோம். ஆனால் நிரந்தரமான சிங்கள எதிரியை கூடி நாங்கள் நண்பராக மாற்ற முடியாமல் இன்றைக்கு இலங்கை ஒட்டுமொத்தமாக இலங்கை தேசம் இந்தியாவுக்கு எதிரான எதிரான ஆட்கள்கிட்ட போயிடுது, இந்திய இந்தியாவுக்கு விரோதமான நிலப்பாட்டுகளை போயிடுது. அதை இன்றைக்கு கண்கூடா பார்க்கிறேன். இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை முழுக்கலும் ஒரு வரலாற்று முதல் தரமாக ஒரே கட்சிக்கிட்ட போயிருக்கு. அது வரலாற்று முதல் தரமான மாற்றம். ஆனா அந்த மாற்றம் மேற்குலகத்துக்கோ இந்தியாவுக்கோ போகவில்லை, இல்ல இந்தியா கடந்து மேற்குலகத்துக்கே போகவில்லை. அது மேற்குலகத்துக்கும் இந்தியாவுக்கும் எதிரான ஒரு சீனாவிட்ட போயிருக்குது. அது தமிழ் மக்களின் நீண்டகால நகர்வுக்கு ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
தமிழர் தரப்பு நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையை முறையாக பயன்படுத்தினார்களா அல்லது தமிழர் தரப்பினுடைய அணுகுமுறை உங்களால் எப்படி பார்க்கப்படும்?
நிச்சயமா தமிழத்தை அணுகுமுறை பார்க்க என்ன சிரிப்பா வெக்க கேடா கிடக்கு. என்ன சொல்லுவாங்க, அந்த லவ் லெட்டருக்கு டேட் போடாமல் எப்பவும் எழுதி போட்டு கொடுக்கலாம், அந்த பேர்களை மாற்றி போட்டு எங்க வந்தாலும் மீனவர் பிரச்சனையை பற்றி மீனவர் பிரச்சனை பற்றி கதைக்க வேணும், இல்லைன்னு சொல்லவில்லை. இடால் இந்த இல்லடா பதிமூன்றாவது திருத்த சட்டம் இல்லை இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு ஊடாக எங்களோட மக்களின் உரிமையை பற்றி கதைக்கணும், இல்லட்டால் ஒற்றையாட்சிக்கு இல்லை தீர்வு இல்லை, எங்களுக்கு சமஷ்டி தான் தீர்வு, இல்லை ரெண்டு தேசம் ஒரு நாடுன்றது கதைக்க வேணும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இவ்வளத்தையும் அதாவது மீனவர் பிரச்சனையை இந்தியாவால் தீர்க்க முடியுமோ, இல்லை தமிழற்ற பிரச்சனையை தீர்க்க முடியுமோ? அதை நாங்கள் கேட்டுக்கொண்டு என்ன மறுமொழி கிடைக்க போகுது? அதாவது உங்களுக்கு தெரியும், தமிழ் தரப்பு ஒன்றை புரிய வேணும்.
எடுக்க முடியாத கேட்டுக்கொண்டிருக்கிறது என்ன பிரயோசனம்? அது ஒரு மேலர் தலைப்பாக எழுதி போட்டு மிச்சத்தை அடையக்கூடியதை கேளுங்கள். அடையக்கூடிய என்று அபிவிருத்தி. இன்றைக்கு வடிவா சொல்லி இருக்கலாம். இந்த தேசிய கட்சிக்கு அந்த தமிழ் மக்கள் ஏன் வாக்களித்தவர்கள்? தங்களோட இயல்பு நிலை மாற்றம் வேணும், தமிழ் மக்களுக்கு ஒரு தமிழ் மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க வேணும், ஒரு பொருளாதார அபிவிருத்தி வேணும். அபிவிருத்தியை ஜேவிபிக்களால் எடுக்கலாமோ இந்த சிங்கள தேசிய கட்சிகளால் எடுக்க வேணும், எடுக்கலாமோ ஒரு பார்வை, அது தவறு இல்லை. ஆனா நாங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு சுமந்திரனா இருந்தால் என்ன, கஜேந்திரகுமார் பொன்னம்பலமா இருந்தால் கூட அறிக்கையை பாருங்க, தமிழ் மக்கள் அடையக்கூடியதை இந்தியா கொடுக்கக்கூடியதை அதுக்குள்ள கேட்டிருக்கா வடக்கு கிழக்குக்கு. இது பதினஞ்சு வருஷத்துக்கு கூட இல்லைன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு கூட இந்த கதையை தானே கொடுக்கப்படுகிறது. அது பேர் தான் மாற்றப்படும். ஒரு கால் சுமந்திரன் கொடுப்பார், ஒரு கால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கொடுக்கும், இல்லாட்டா ஸ்ரீதரன் கொடுக்கும், இல்லாட்டா சம்பந்தர் ஐயா கொடுப்பார். ஆனா காட்சி அந்த எழுத்துல மாற்றம் இல்லையே, நோக்கத்துல மாற்றம் இல்லையே, யாரை ஏமாத்துறீங்க?
அப்படியே தமிழர் தரப்பினுடைய அணுகுமுறை முற்றுமுழுதாக ஒரு தவறானதாக இருந்திருக்கின்றதா மோடி அவர்களின் பயணத்தில்?
மோடியின் வருகைக்குள்ள மாத்திரம் இல்லை, அடிப்படையிலேயே மாற்றம் செய்யப்படும். தமிழ் மக்களுடைய அரசியல்வாதிகள் அடிப்படையிலே அவர் சிந்தனை மாற்றம் வேணும். இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் சுமந்திரன் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறேன், அதாவது இலங்கையின் பாதுகாப்புக்குள்ள அது உங்களுக்கு தான் முன்னுரிமை என்றது ரெண்டு பேரும் அதை அதை கொடுக்கிற, அதாவது இந்தியாவுக்கு நாங்கள் உங்களோட நிக்கிறோம் என்றதை உறுதிப்படுத்துறது நான் உறுதியா இருந்திருக்கிறேன். ஆனா தமிழ் மக்களுக்கு என்ன தேவை என்றதை அதை இந்தியாவால் எடுத்து கொடுக்கக்கூடியதை, அதான் நான் நடுதலும் சொல்றேன். அதான் இந்த காற்று மின்னாலே எடுத்து கொடுக்க முடியாத மோடி தமிழ் மக்களுக்கு என்ன ஐயா எடுத்து கொடுக்க போறேன். இதுக்குள்ளதான் என்ன விடயம் சொல்லப்பட்டிருக்கிற தமிழ் மக்கள் எவ்வளவு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலில் நான் அரிச்சனா இதுக்குள்ள கொண்டு வர ஒரு விஷயத்துக்காண்டி கொண்டு வந்துட்டு போறோம்னா எப்படி என்று சொன்னால், இவ்வளவு காலம் தமிழ் தேசியத்துக்கு வாக்களிப்பில் இல்லாட்டா வேலை வாய்ப்புக்கு வாக்களிப்பில். ஆனா முதல் தரமாக தேசியத்தையும் கடந்து வேலை வாய்ப்புகளையும் கடந்து தமிழ் மக்கள் தங்களுடைய அன்றாட பிரச்சனையை பற்றி கதைக்கிற அரசியல்வாதிக்கு வாக்களித்து வெல்ல வச்சிருக்கிறேன். அது எத்தனை அரசியல்வாதி உணர்ந்துக்கிறேன்? ஒரு ஆளுமை உள்ள இனத்தால் தான், ஒரு சிந்திக்கக்கூடிய இனத்தால் தான் அப்படியான முடிவு எடுக்க முடியும். அதாவது அந்த வடமாகாண மக்கள் தெளிவாக முடிவெடுத்திருக்கிற, அது யாழ் மாவட்ட மக்கள் அர்ச்சனாக்கு வாக்களிக்கிறது எப்படி? தங்கட பிரச்சனையை பற்றி கதைக்கும் பொழுது அவர்களுக்கு தெரியும் அவருடைய அதிகாரம் இருக்காது, இல்லை அதிகாரம் வந்து அதை பெற்றுக் கொடுக்க முடியாது, தங்கள் வேலை வாய்ப்பு எடுக்க முடியாது. அது தேசியம் கதைச்சு தேசியத்துக்கு கூட விடுதலை எடுத்து தரலாம்னு சொல்லி வாக்குகள் எடுக்கவில்லை. தங்களுடைய அன்றாட பிரச்சனை எடுக்கிறது மூலம் கூடி அன்றாட பிரச்சனையை பற்றி ஒருவன் கதைச்சால் அதுக்கு வாக்களிக்கக்கூடிய தெளிவான மக்கள் அந்த மக்கள் கூட்டம் இருக்குது. ஆனால் ஏன் அந்த அர்ச்சனாக்கு மக்கள் வாக்களித்தது என்று என்ன ஆய்வு செய்யாமத்தான் இந்த அரசியல் கட்சிகள் நகர்ந்து கொண்டே இருக்குது.
அமெரிக்க ஜனாதிபதியின் வரி விதிப்பு இலங்கை அரசை முற்றுமுழுதாக பாதித்திருப்பதாக கூறப்படுகின்றது. அவை தொடர்பில் விசேட குழு ஒன்று அனுப்புவது தொடர்பில் அதிகபட்சமான கலந்துரையாடல்கள் நடத்தப்படுவதாக அனுரகுமார திசாநாயக் அவர்களும் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவின் வரி விதிப்பானது மோடி அவர்களினுடைய இலங்கை விஜயத்தின் மறைமுகமாக சில உரையாடல்களை ஏற்படுத்தியிருந்தது. இலங்கையை பொறுத்தவரையில் அமெரிக்க வரி விதிப்பின் பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய பிழையான முடிவு என்றும் சிலர் கூறுகின்றார்கள். நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
முதல் அமெரிக்கா எந்த நிலையில இருக்குதுன்னு நாங்கள் பார்க்கவும், அமெரிக்கா இந்த நிலைக்கு ஏன் தள்ளப்பட்டதுன்னு பார்க்கவும். ஒரு ஏற்றுமதி இறக்குமதி, ஒரு நாடு இறக்குமதி கூடுதலாகவும் ஏற்றுமதி குறையாகும் பொழுது ஒரு பற்றாக்குறை வரும். அது நிச்சயமாக அந்த நாட்டின் கஜானாவை காலியாகும். இன்றைக்கு உலகம் முழுக்கலும் வெவ்வேறு வடிவத்தில் ஆயுத விற்பனைக்குள்ள சுரண்டல் கூட கொண்டு வந்த செல்வத்தை, அமெரிக்கா இருக்கிற செல்வத்தை இந்த இவ்வளவும் வரி விதிக்கப்பட்டு தண்டனைக்கு உட்படுத்தப்பட்ட அவ்வளவு நாடுகளும் சுரண்டினதான் முறை. சீனாவிலேருந்து கனடாவிலேருந்து இந்தியாவிலேருந்து எல்லாருமே சுரண்டினது. அதாவது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி கூட, அமெரிக்காவிலேருந்து வர இந்திய பொருட்களுக்கு வரியை கூட விதைச்சு கொண்டு அவை இந்த பொருளை இங்கே விற்க முடியாம தடுத்தது. அப்ப இது ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அமெரிக்காவின் கஜானா காலியாகி போட்டே இருக்கு. அந்த கஜானாவை நிரப்பணும்னு சொன்னால் கஜானாவை நிரப்பாட்டால் என்ன நடக்கும் என்று பார்க்கிறேன். சோவியத் யூனியன் எப்படி உடைஞ்சது, அது ஒரு வெளிநாட்டு அமைச்சர் ஒரு விஷயத்துல கதைக்கும் பொழுது சொல்லியிருந்தார், சோவியத் யூனியன் எப்படி உடைஞ்சது, ஏன் உடைஞ்சது, அந்த நிலை எங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னால் நாங்கள் மாற்ற ஒற்றை உலக அரசியல் என்று சொல்லி போட்டு எல்லா விடயத்திலையும் நாங்கள் எங்கட மூக்க நுழைச்சு கொண்டிருக்கும் பொழுது, அதான் என்ஜிஓக்கள் என்று சொல்லி போட்டு பில்லியன் மில்லியன் டாலர்களை நாங்கள் வாரி வழங்கி கொண்டிருக்கும் பொழுது நான் எங்கட கஜானா காலியாகுது. நாங்கள் ஒரு உடைகிற நிலைக்கு வர வேண்டிய தேவை இருக்கு. அந்த இடத்துல ட்ரம்பட்டர் வியாபாரியை கொண்டு வாரி. ட்ரம்பண்டை யார் நான் முதல் திறமை வரும் பொழுது கூடி எட்டு வருஷத்துக்கு முதல் சொல்லியிருந்த நான் எப்படி என்று சொன்னால், இந்த உலக ஒழுங்கு தான் எங்களுக்கு அழிச்சது, பழைய உலக ஒழுங்கு தான் எங்களை அழிச்சது. நான் அடிக்கடி சொல்ற விஷயம், அந்த உலக ஒழுங்கு மாற்ற வேணும். அந்த மாற்றத்தை வேகப்படுத்தக்கூடிய வல்லமை ட்ரம்பட்டு தான் இருக்குது. இன்றைக்கண்டில்லை, முதலாவது ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளராக நிற்கும் பொழுது கூடி அந்த வென்ற காலகட்டத்தில் கூடி நான் பதிவு செய்து நான் என்னுடைய நண்பர்களோட கதைச்சேன். ஏனென்றால் இந்த உலக ஒழுங்கு மாற்றக்கூடிய ஒரு வல்லமை ரம்பட்டு தான் இருக்குது என்று நான் அடையாளப்படுத்தியிருந்தேன். அதே நேரத்தில் இன்றைக்கு அமெரிக்க இன்றைக்கு வியாபாரி வியாபாரின்ற ஒரு பண்பு எப்படி என்றா தெரியும் என்று சொன்னால் தமிழரசு, முன்னிற்கு முன்னாலே இருக்கிறவன் நண்பனோ விரோதியோ துரோகியோ என்று பார்க்க மாட்டேன். அவருக்கு பொருள் கொடுத்தால் என்ன லாபம் என்று தான் பார்ப்பேன். அப்ப இன்றைக்கு அமெரிக்காவுக்கு லாபம் தான் தேவை, அமெரிக்கா காசு தான் தேவை. ஆனா இந்த வரி விதிப்பால நிச்சயமாக அமெரிக்காவுக்கு ஒரு பொருளாதார சுருக்கமும் கட்டாயம் வரும். அது எப்படி நான் ஒரு விவசாயியா என்னுடைய என்னுடைய மூதாதைய விவசாயியா இருக்கிறத எப்படி பார்க்கிறேன்னு சொன்னால், ஒரு கத்தரி கண்டு, இல்லை தக்காளி கண்டு, இல்லைன்னா பொயில கண்டு ஒரு மேடையிலேருந்து பிடுங்கி நடும் பொழுது நிச்சயமாக வளர்ச்சி பாதிக்கப்படும். அந்த வளர்ச்சி பாதிக்கப்படும். அதைத்தான் பொருளாதார சுருக்கமாக இன்றைக்கு அமெரிக்கா நட இப்படி நடக்கல பொருளாதார சுருக்கம் வரும். இங்கே நாங்கள் பிடுங்கி நடக்கும் பொழுது வளர்ச்சி குறையும். ஆனா வளர்ச்சியை தக்க வைக்கிறதுக்கு நாங்கள் உச்சி தண்ணி பொயில கண்டுடா உச்சி தண்ணி போடுவோம், இல்லை என்றால் ஒவ்வொரு நாளும் தண்ணியை போடுவோம். தண்ணியை போட்டு தன்னுடைய வேர் பிடிச்சு ஆழமாக தன்னுடைய வளங்களை பசலை எடுக்கக்கூடிய வெள்ளம் வரும் மட்டும் நாங்கள் பாதுகாப்போம். அப்ப பொருளாதார சுருக்கம் மாறுதுன்றது உண்மை. அந்த பொருளாதார சுருக்கம் வரும் பொழுது அந்த மக்களை பாதுகாக்கக்கூடிய பொறிமுறை இன்றைக்கு அமெரிக்க அரசாங்கத்திட்ட இருக்கிறது என்றபடியால் நாங்கள் அந்த யாரும் சொல்ற அளவுக்கு அங்க ஒரு குழப்பம் வராது. இந்த இடத்துல ரெண்டு விஷயம், அதாவது அஞ்சு வருஷத்துக்குள்ளேயோ பத்து வருஷத்துக்குள்ளேயோ சீனாவுக்கு எதிரான ஒரு யுத்தம் பெறும்.
அப்ப சீனாவுக்கு எதிரான யுத்தம் வரும் பொழுது தன்னுடைய நட்பு நாடுகளை, சகோதர நாடுகளை இராணுவ ரீதியாக பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. ட்ரம்ப் வந்தவுடன் முதலாவதே சொன்னது நேட்டோ. நேட்டோவில் இருந்து கொண்டு யூரோப்பிய நாடுகள் நீங்கள் சரியாக ஜிடிபியில ரெண்டு வீதத்துக்கு குறைய தான் கொடுத்து கொண்டே இருக்கிறீங்க, உங்களோட பாதுகாப்புக்கு நாங்கள் இராணுவம் வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லி இருந்தார். எப்படி என்று சொன்னால், சீனாவை எதிர்கொள்ளும் பொழுது அமெரிக்க இராணுவம் மாத்திரம் காணாது, ஐரோப்பிய யூனியன் இராணுவம் கூடி கட்டமைக்கப்பட வேணும். அதால இன்றைக்கு அவைகளுக்கு ஒரு அழுத்தங்கள் கொடுத்து சின்ன ஒரு தண்டனை கொடுத்து சுயமாக தங்கள் இராணுவ கட்டமைப்பை உயர்த்த சொல்லினேன். அதுக்கு பிறகுதான் இன்றைக்கு ரெண்டு வீதம் என்று சொன்னவன் நாலு வீதத்தும் கொடுக்குற ஜிடிபியில தயாராக இருக்கிறேன். அது எப்படி என்று சொன்னால், எதிர்காலத்தில் சீனாவுக்கு எதிரான யுத்தம் நடக்கும் பொழுது அமெரிக்க இராணுவம் தனியாக இருந்தால் காணாது. அமெரிக்க இராணுவம் பலமாக இருக்க வேண்டும், யூரோப்பிலோட மேற்கு நாடுகள் இராணுவம் பலமாக இருக்கணும். ஒன்றிணைஞ்சுதான் சீனாவை தாக்கு பிடிக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் அந்த காய் நகர்த்தப்பட்டு கிடக்கிறது. இதை நாங்கள் மேலோட்டவா பார்க்கும் பொழுது அமெரிக்கா மேற்குலக முரண், அமெரிக்கா கனடா முரண், அமெரிக்கா ஆஸ்திரேலியா முரணா பார்க்கிறோம். இது அப்படி என்று இல்லை. இந்த முரண்ன்றது ஒரு காலம், அதாவது நீர் அடிச்சு அலை விலகாது, அலை அடிச்சு நீர் விலகாது, அதுக்கு நான் வந்து கொண்டே இருக்கும். இந்த மேற்குலக நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கோ இல்லாட்டா கனடா ஆஸ்திரேலியாவுக்கோ அமெரிக்கா விட்டுட்டு வெளியால போக முடியாது. ஏனென்று சொன்னால், உதாரணத்துக்கு கனடா எடுத்துக்கொள்வோம். கனடா ஏற்றுமதி எத்தனை வீதம்? அறுபதுல இருந்து எழுபது வீதம். நான் ஒரு சின்ன நண்பர்களோட கதைக்குன்னு சொல்லி சொல்லுவேன், புலி வேட்டையாட நரி வந்து அதை அனுபவிச்சு கொண்டு போற மாதிரி. அமெரிக்கா உலகத்தில் எல்லா இடம் வந்து வேட்டி கொண்டு வேட்டையாடி கொண்டு வரதை கனடா சிம்பிளா பக்கத்துல இருந்து அறுபதுல இருந்து எழுபது வீதத்தை ஏற்றுமதி செய்து போட்டு சோம்பேறித்தனமாக இருந்தது. அந்த சோம்பேறியாயின அந்த கனடாவுக்கு ஒரு தெளிவு ஏற்படுத்துவோம், இதை புரிதலை ஏற்படுத்துவோம். நீ இப்படியாக தொடர்ந்து இருக்கிறாள், நீயும் வளர். அப்ப இன்றைக்கு கனடிய மக்கள் நாங்கள் என்ன சொல்றோம் என்று சொன்ன இந்த அரசாங்கத்துக்கு, நீங்கள் வெளிநாடுகளில் வெவ்வேறு நாடுகளில் உங்களுடைய சந்தையை தேடுங்கள். நீங்கள் விட்ட பிள்ளைதான் இன்றைக்கு ஐம்பத்தோராவது மாநிலமாக ரம் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டது. அது காரணம் என்னன்னு சொன்னால், சொன்னவரை விட சொல்றதுக்குரிய நிலையை உருவாக்கி இவ்வளவு காலமும் அமெரிக்காவில் டிபெண்ட் பண்ணி தங்கி நின்ற உங்களுடைய அரசியல் தான், உங்களுடைய பொருளாதார திட்டம் தான் புள்ளி என்று தான் இங்க மக்கள் கதைக்கிற அளவுக்கு வந்து கொண்டே இருக்கிறது.
அப்படியே அமெரிக்காவின் வரி விதிப்பானது இலங்கைக்கு அனுகூலன் என்று கூற வருகிறீர்கள்.
ஐயா, நான் முந்தியவருக்கா சொன்னா மூன்று பூனை அந்த அமெரிக்க பூனை இன்றைக்கு நசிக்குது காலால் சுண்டலிய. இனிமேல் இலங்கைக்கு ஐயா மீட்சி இல்லை. ஒன்று, உதாரணத்துக்கு இன்னொரு விஷயத்தை முக்கியமா சொல்லப்படும். நாங்கள் யூரோப் யூனியனுக்குள்ள இஎஸ்சி வரிச்சலுகை இருந்தே இல்லை, அதை நிப்பாட்டணுன்றதுக்காண்டி நாங்கள் எவ்வளவு போராட்டம் நடத்தினாங்கள், எங்களோட உறவுகள் புலம்பெயர்ந்த உறவுகள் எவ்வளவு கையெழுத்துகளும் அதை அனுப்பி கொண்டே இருந்தது. ஏனென்று சொன்னால் அந்த வரிச்சலுகை கூடாக இலங்கை இலகுவாக யூரோப்புக்கு ஏற்றுமதி செய்கிற மூலம் இலங்கையின் அந்நிய செலவாணி உழைக்குது. ஆனால் இன்றைக்கு ஒரு தட்ட அழுத்தங்களும் இல்லாமல் ஒரு தரும் செய்யாமல் ட்ரம்ப் இன்றைக்கு அந்த வரி சலுகை என்றதை விட உச்சமான வரியை ஆசியாவுக்குள்ளேயே இலங்கைக்கு தான் கூட போட்டுக்கிறேன். அப்ப எல்லா நாடுகளுக்கும் வரி விதிச்சால் கூடி இலங்கைக்கு உச்சமான வரி விதித்தபடியால் இலங்கையால என்றைக்குமே அதை கடந்து பயணிக்க முடியாது. அது முதலாவது அடி. அடுத்தது இந்த உலக பொருளாதார நெருக்கடி கூடாக அந்த கையிருப்பு, மக்களோட கையிருப்பு குறைவடையும் பொழுது அந்த பயணங்கள், உல்லாச பயணங்கள் போறது குறைவாக இருக்கு. இலங்கையின் அந்நிய செலவாணியை மீட்டுறது இன்றைக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது டூரிசம், ஆட தொழிற்சாலை ஆட தொழிற்சாலை டூரிசம் கை வைக்கும் பொழுது கோதபாயா என்ற காலகாட்டம் சில நேரத்தில் மக்களுக்கு திருப்பி ஞாபகப்படுத்தப்படலாம். அதே நேரத்தில் ரெண்டு மூன்று வருஷத்துக்கு பிறகு ஐஎம்எஃப் விட்ட வேண்டிய கடன்களை கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் பொழுது எண்ணம் எண்ணம் கூடுதலாக நெருக்கடியாக வரும். இந்த இடத்துல தான் மோடியின் அரசாங்கம் அவர் மானியங்களாகவும் இல்லாட்ட நீண்டகால அடிப்படையில் அவர் வட்டி வீதங்களை குறைக்கிறது என்ன பொறுத்தளவில் இந்தியாவுக்கும் பிரயோசனம் இல்லை, தமிழ் மக்களின் போராட்டத்துக்கும் பிரயோசனம் இல்லை. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இந்த இப்படியான செயல்கள் எங்களுக்குரிய விடுதலை பயணத்தை பின்தொடரக்கூடிய சாத்தியக்கூறு தான் இருக்குது ஒழிய முன்னகர்வுக்குரிய சாத்தியக்கூறா இந்த மோடியில விஷயம் அமைய இல்லை.
அப்படியாயின் உங்களுடைய கருத்தின் அடிப்படையில் அனுர அரசுக்கு எதிராக ட்ரம்ப் ஏற்படுத்திய ஒரு பெரும் தடையாக இதனை பார்க்கலாம்.
நிச்சயமாக எந்த மாற்றமும் இல்லை. அதே சமகாலத்தில் இன்றைக்கு பார்த்துங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனாவின் வளர்ச்சியையோ சீனா இலங்கை நோக்கிய அந்த தளங்களை பலப்படுத்துறோம். இன்றைக்கு உள்ளூராட்சி சபை தேர்தல் வரப்போகுது. யாழ் மாநகர சபை யாழ் மாவட்டத்தில் தேர்தலை பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தது. வளமையாக நாங்கள் சொல்லுவோம் சுயேட்ச குழுக்களை அதுகளை போட்டு எங்களை வாக்களை பிரிக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு. ஆனால் இன்னொரு நல்ல ஒரு காலம் எப்படியோ நிராகரிக்கப்பட்டு இன்றைக்கு போட்டிகள் சுருக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு புலம்பெயர்ந்த மக்களும் அங்கே உள்ள ஒரு தேசத்தை நேசிக்கிறார்களும் ஒரு முடிவில் இருக்கிற இந்த சிங்களத்தை ஜேவிபி அங்கே வெல்லக்கூடாது, யாழ் மாநகர சபை வெல்லக்கூடாது. அங்கதான் வரலாற்றில் முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இந்த பதினஞ்சு பதினாறு வருஷத்துல இருக்கிறோம். ஒரு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் அங்கே ஒரு மக்கள் சரியான ஒரு ஒரு பாடத்தை கொடுத்திருக்கு. அந்த பாடத்துல தெளிவு பெற்ற கஜேந்திர பொன்னம்பலம் ஒரு தெளிவான முடிவு எடுக்கிறார். இன்றைக்கு எல்லாரையும் இணைப்போம். நாங்கள் ஒவ்வொருத்தரையும் பிழை சொல்லிக் கொண்டு பிழை இந்தியாவின் ஆள் அவற்றை ஆள் என்று சொல்லிக்கொண்டு பிழை சொல்லிக் கொண்டு இருக்கிறதால எங்கட இனம் சீரழிக்கப்பட்டு சின்னாபின்னப்படுத்தப்பட்டு சிங்கள தேசியம் இன்றைக்கு எங்கள்கிட்ட கால் ஊண்டி இருக்கிறது. அப்புறம் வரலாற்று அவமானத்தை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அந்த வரலாற்று அவமானம் இனி தொடரக்கூடாது. தொடரக்கூடாதுன்னு சொன்னா எல்லா கட்சியிலும் இணைக்கிறதுல கஜேந்திர பொன்னம்பலம் ஒரு ஆணித்தரமான செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு தடையா இருக்க போறது சுமந்திரன். ஆனா அந்த தடையை கடந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மாநகர சபை தேர்தல் எடுத்துக்கொள்வோம். அதுல முக்கியமாக முதலாவது இடத்துக்குள்ள நாலு இட நாலு போட்டியாளர் நான் முன்னிலைப்படுத்துறேன். ஒன்று தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, டக்ளஸின் ஜேவிபி. இப்ப நாலு பேர். அப்ப நாலு பேருக்கு தான் முக்கியமான போட்டி இருக்கும். அதுல முதலாவது இடத்துல சின்னத்துல ஜேவிபி வரலாம், ரெண்டாவது இடத்துல தமிழரசு கட்சி வரலாம், மூன்றாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வரலாம், நாலாவது டக்ளஸ் இருக்கலாம். ஆனா இந்த இடத்துல தமிழ் அதாவது இந்த ஆட்சி ஜேவிபி ஆட்சி மாநகர சபைக்கு வந்தால் அது தமிழ் தேசியத்துக்கு அவமானம் நினைக்கிற புலம்பெயர்ந்த மக்களும் உள்ளூர் மக்களும் தேசியத்தை நேசிக்கிறார்களும் ஒரு அழுத்தம் கொடுக்கின. தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் இணைந்து இந்த ஆட்சியை கைப்பற்ற வேணும். அப்படி கைப்பற்ற சாத்தியக்கூறுதான் என்ன பொறுத்தவரை இருக்குது. அது நடைமுறைக்கு சாத்தியமானதுதான். ஆனா அப்படி அதை செய்யாமல் விட்டுச்சுன்னு சொன்னால்
எப்படி நடைமுறைக்கு சாத்தியம் என்கின்ற அந்த விடயத்தையும் சற்று தெளிவுபடுத்துங்கள். நீங்கள் முக்கியமான பல விடயங்களை கூறிவிட்டீர்கள். எப்படி சாத்தியம்?
ஏன்னு சொன்னால்
முதலாவதாக யாழ் மாநகர சபையில் உங்களுடைய அவதானத்தில் யார் வெற்றி பெறப் போகின்றார்கள்? இரண்டாவதாக யார் வெற்றி பெறப் போகின்றார்கள்?
அதான் சொல்றேன், ஒன்று ரெண்டு மூன்று நாலு என்று சொல்றேன்.
யார் முதலாவது? யார்?
முதலாவது ஜேவிபி தான் முதலாவது வாக்குகள் கூடின இடத்துக்கு வரும். ரெண்டாவது தமிழரசு கட்சி, மூன்றாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, நாலாவது டக்ளஸ் சிவானந்தாவும்.
தேசிய மக்கள் சக்தி.
ஆனா ஒன்று நாலு முடிஞ்சு, அதாவது ஜேவிபியும் டக்ளஸ் சிவானந்தா அமைஞ்சு ஆட்சி அமைக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குதோன்னு சொன்னால் அது ஒப்பீட்டு அடிப்படையில் குறைவாக தான் இருக்கும். ஆனா ரெண்டு மூன்று முடைந்து ஆட்சி அமைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் பிரகாசமா இருக்கு.
ஆனால் அது எப்படி சாத்தியப்படும்?
தமிழ்
இப்போது சி வி கே சிவஞானம் அவர்கள் கூறுகின்றார், நாங்கள் தான் பெரிய கட்சி, நாங்கள் அழைத்தால் நீங்கள் வர வேண்டும் என்று கஜேந்திரகுமாரை பார்த்து ஒரு தினாவட்டான கருத்தை கூறியிருக்கின்றார். அவர் நீங்கள் கூறியது போன்று எல்லோரோடும் கலந்துரையாடுவோம், நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடக்கப் போகின்றவை நல்லவையாக அமையட்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு முயற்சி எடுக்கின்றார். அதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் சுமந்திரன் கடும் எதிர்ப்பை வெளியிட்ட போது சி வி கே சிவஞானம் தாங்கள் தான் பெரிய கட்சி என்கின்றார். பெரிய கட்சி என்கின்ற கூறிய தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு முயற்சி செய்யுமாக இருந்தால், அல்லது தமிழரசு கட்சி கணிசமான ஆசனங்களை பெற்றால் அவர்களை தேடிச் செல்ல வேண்டுமா கஜேந்திரகுமார்?
இந்த இடத்துல ஒரு சமூகத்துக்கு ஒரு பொறுப்பு இருக்கு, அவைகளுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. இது செய்யாவிட்டால் வரலாற்றில் ஒரு தவறு செய்யப்பட்டவராக ஒரு வரலாறு எழுதப்படும். நான் அதை துரோகம் என்று சொல்ல மாட்டேன். துரோகம் என்று சொல்றத விட வரலாற்றில் ஒரு மோசமான நிலைக்கு காரணமான வரலாற்று எழுத்து இந்த ரெண்டு பேருள்ளேயும் பொறிக்கப்படும். அதை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நிச்சயமாக அந்த இடத்துக்கு போக மாட்டார், அவர் இணைஞ்சுதான் போவார். அதான் பாராளுமன்ற தேர்தலுக்கு முந்தின கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வேற, பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மக்களின் நாடி பிடிப்பை புரிஞ்சு கொண்டு அரசியல் செய்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வேறு. அதே நேரத்தில் ஸ்ரீதரன் கூடி தன்னுடைய தலைவராக தெரிவு செய்யப்பட்டவன சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னால், நாங்கள் எல்லாரையும் இணைச்சு கொண்டு போவோம், எல்லாரையும் இணைச்சு கொண்டு போவோம் பார்வை
இப்போது ஸ்ரீதரனை தானே இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து முழுமையாக ஒதுக்கி விட்டார்கள் சி வி கே சிவஞானமும் சுமந்திரனும். அப்படி எது நீங்கள்
ஒதுக்கி விட்டாலும் இந்த தேர்தலுக்கு பிறகு, அதாவது அவற்றை கருத்தை சொல்றேன். அதே மாதிரி சி வி கே சிவஞானம் ஒரு விஷயத்தை சொல்றேன், தேர்தல் முடிஞ்ச அப்புறம் நாங்கள் இணைவை பற்றி கதைப்போம். ஏன்னா இந்த தேர்தல் களத்தில்
நீங்கள் நினைக்கிறீர்களா சி வி கே சிவஞானம் சுயமாக சிந்திப்பதற்கு அங்கு கட்சிக்குள் இடம் இருக்கின்றது என்று?
ஆஹ் நிச்சயமாக சுயமாக சிந்திக்கக்கூடிய ஆளுமையோ சுயமாக முடிவெடுக்கக்கூடிய ஆளுமையோ சி வி கே சிவஞானத்திட்ட இல்லை. ஆனா அந்த வரலாறும் இந்த புலம்பெயர்ந்த தாயத்துள்ள மக்களும் தேசியத்தை நேசிக்கிற மக்களும் ஒரு அழுத்தம் கொடுப்பேன்.
அப்படியாயின் சி வி கே சிவஞானம்
அந்த அழுத்தத்தை இவர்களால் உடைக்க முடியாது. அப்படி உடைச்சால் இந்த வரலாற்றில ஒரு மோசமான இடத்திலே அவை பதிவு கிடைக்கும்.
ஆனால் மக்கள் இல்லை இல்லை கிருஷ்ணன் அவர்களே, இங்குதான் நீ இங்குதான் நீங்க முரணான ஒரு கருத்தை பதிவு செய்கிறீர்கள். மக்கள் நிராகரித்து, அதாவது கட்சியின் தலைவர் தெரிவில் கூட கட்சியின் அங்கத்தை, அதாவது அடிமட்ட தொண்டை நிராகரிக்கின்றான் சுமந்திரனை. அதன் பின்னர் தேர்தலிலே அந்த மக்கள் நிராகரிக்கின்றார்கள். ஆனால் அந்த பதவியினை, அதாவது ஒரு முரணான வகையில் அந்த பதவியினை யாப்பு என்கின்ற ஒரு விடயத்தை முன்னிலைப்படுத்தி பதில் பொதுச் செயலாளராகிய இவர்களிடம் நீங்கள் மக்கள் கூறினார்கள், மக்கள் ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள் என்று தொடர்ச்சியாக உங்களை போன்ற அரசியல் விமர்சகர்கள் மக்களை ஒரு என்ன சொல்வது ஒரு மிக மோசமான வகையில் சித்தரிக்க வலிக்கின்றீர்கள்.
இல்ல இல்ல நீங்கள் அதான் நான் சொன்னேன், இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பதினாறு வருஷத்துக்கு பிறகு நடக்கிற நிகழ்வு. அது நடக்கிறதும் எங்களுக்கு இனப்படுகொலை செய்யப்பட்ட நாட்கள்ல தான் அந்த வாக்களிப்பு நடக்க போறது. அந்த காலகட்டம்ன்றது இவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு செய்தி சொல்லும். ஆனால் செய்தியை நல்ல ஒரு முடிவை உங்களுக்கு தரும். இந்த மே மாதம் இந்த மா யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலில் உங்களுக்கு நல்ல ஒரு காத்திரமான முடிவை தரும்னு நான் இன்றைக்கு சொல்றேன். எப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இவை ரெண்டு பேரும் இணைஞ்சு மாநகர சபையை கைப்பற்ற வேணும். கைப்பற்ற விட்டால் அது சட்டத்துக்கூடாகவும் சட்டத்துக்குள்ள உள்ள இடைவெளியை வச்சுக்கொண்டும் தலைவரும் செயலாளரும் வரலாம் ஒழிய, ஆனால் அது நிச்சயமாக அந்த முடிவை எடுக்கல ஒரு தரத்துக்கு ஆயிரம் தரம் யோசிப்பேன். ஏனென்றால் வரலாற்று பழியை சுமக்க வேண்டிய தேவை சுமந்திரனுக்கும் சி வி கே சிவஞானத்துக்கும் இருக்கும். அந்த வரலாற்று பழியை சுமக்கிறதுக்கு நிச்சயமாக சி வி கே சிவஞானம் உடன்பட மாட்டார். சுமந்திரன் உடன்பட்டால் கூடி சி வி கே சிவஞானம் உடன்பட மாட்டார். ஏனென்று சொன்னால் அது முடிவெடுக்க முடியாதவராக இருந்தாலும் கூடி, ஆனால் வரலாற்று பழி தன் தலையில வரும் பொழுது அது நிச்சயமாக அந்த இடத்தில் ஆணித்தனமான முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுவார்.
தமிழரசு கட்சி தொடர்ச்சியான அரசியல் பிழைகளை அல்லது அரசியல் ரீதியான பிழையான நடவடிக்கைகளை இப்படியாக ஈடுபடுகின்ற போது அந்த மக்கள் தொடர்ந்து ரசிப்பார்கள் அல்லது தங்களுடைய ஒரு விமோசனமான அல்லது விமர்சனங்களை எல்லாம் கடந்து தங்களுக்கு நெஞ்சுக்கு நெருக்கமாக தேசிய தலைவரால் அடையாளம் காணப்பட்ட வீடு என்று பார்க்கப்பட்ட வீடு இன்று இப்படி ஒரு கூனி குறுகி அவமானப்படுகின்ற வகையில் இருப்பதனை அந்த மக்கள் தொடர்ச்சியாக ரசிப்பார்கள்.
இல்லை, அது அந்த நீங்க சொன்னீங்களே அது மக்கள் ரசிக்காதபடியா தான். சுமந்திரனுக்கு ஒரு மரண அடி கொடுத்தவன், பாராளுமன்ற தேர்தலில் மரண அடி கொடுத்தவன், கௌசல்யா கௌசல்யாவுக்கு கூடி சுமந்திரன் வா கூட வா கொடுத்தவன்.
ஆனால் நீங்கள் இதிலும் பிழை விடுகின்றீர்கள்.
அப்ப மக்கள் அங்க தண்டனை கொடுக்கலன்னு நீங்க சொல்ல முடியாது. மக்கள் தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். ஆனா அந்த தண்டனையை உணர முடியாத சுமந்திரனுக்கு வரலாறு தான் அது பதில் சொல்லும். அது நிச்சயமாக இந்த யாழ் மாநகர சபை தேர்தல் முடிவும் யாழ் மாவட்டத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலும் ஒரு காத்திரமான முடிவையும் காத்திரமான மக்கள் கொடுத்தாலும் அந்த காத்திரமான முடிவை நோக்கி காத்திரமான இணைவை நோக்கி நாங்கள் பயணிக்கிறதை தான் நான் பார்க்கிறேன். என்னுடைய உள்ளுணர்வாக நான் பார்க்கிறேன்.
மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரன் இன்று ஒட்டுமொத்தமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றார். இன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து பிரச்சாரத்துக்கு சாணக்கியன் வருகின்றார். அருகில் இருந்த ஸ்ரீதரனை காணவில்லை. அவரை அவரோடு முறையான அணுகுமுறை இல்லை. அவர் இன்று ஒதுக்கப்பட்டிருக்கின்றார். யாழ் கிளிநொச்சி மாவட்ட மக்களால் இலங்கை தமிழரசு கட்சியின் அடையாளமாக ஒருவரை தெரிவு செய்து இன்று அவரின் முகமில்லாமல் இவர்கள் உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் மேடைகளில் ஏறுவதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
காலத்தின் கொடுமை, அதுவும் காலமும் அதுக்கு இன்னும் தேவை கருதி தான் அந்த வச்சிருக்குன்னு நான் பார்க்கிறேன். என்றால் காலத்துக்கும் மரணித்த மாவீரரின் தியாகத்துக்கும் ஒரு சக்தி இருக்கிறதா நான் பார்க்கிறேன். அது நிச்சயமாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு பிறகு, இந்த மே மாதத்துக்கு பிறகு ஒரு மாற்றத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுவீங்கள். இந்த சுமந்திரனோ சி வி கே சிவஞானம் என்றது நீண்ட அரசியலில் நிலையா நிற்க போறாக்கள் இல்லை, காணாமல் போகிற ஆக்கள். அந்த காணாமல் போகிற ஆக்கள் என்ற காட்சியை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னு சொன்னால் மக்களுக்கு ரெண்டு விதமான தேர்வை இருக்குது. ஒன்று, முழுமையாக இது ஜேவிபியிட்ட போய் சீனாட்ட போகணுமென்ற ஒரு பார்வை இருக்குது மறைமுகமாக. ஏன்னு சொன்னால் இந்தியா இந்தியாவு எவ்வளவு தூரம் இந்த மக்களால் நிராகரிக்கப்படுதோ, இந்தியாவுக்கு ஆதரவான ஆக்கள் மக்களால் நிராகரிக்கப்படும் பொழுதுதான் இந்தியா ஒரு முடிவை எடுக்க வேண்டிய தேவை என்று தள்ளப்படும். ஒரு இந்தியாவை இன்னொரு முடிவை நோக்கி நாங்கள் தள்ள வேண்டும். இன்னொரு முடிவை நோக்கி தள்ளணும் என்று சொன்னால் இதை சீனாவிட்ட கொடுக்க வேணும். அப்ப சீனா விரும்பி கொடுக்கவே இல்லை. அதாவது இந்தியாவை சில வித்தியாசமான முடிவு எடுக்க வேண்டிய தேவை ஏற்படுத்துறதுக்கு சீனா முழுமையாக இலங்கைக்குள்ள வர வேணும், வடக்கு கிழக்குலையும் இலங்கைக்குள்ள வர வேணும், வடக்கு கிழ வடக்கு கிழக்கில் அபிவிருத்தியை சீனா செய்ய வேணும். சீனா செய்யும் பொழுது நிரந்தரமான ஒரு இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை விடப்படும். இப்ப இவ்வளவு காலம் இந்தியா நிற்குது என்னன்னு சொன்னால் நான் என்ன செய்தாலும் தமிழ் மக்கள் என்னட்டு தான் நிற்பினேன். அது நிச்சயமா பாராளுமன்ற தேர்தலில் அவருக்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டது. இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஒரு செய்யப்பட போகுது. எப்படி என்று சொன்னால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவு, அந்த எங்களோட தேசியத்தை நேசிக்கிறார்கள் எடுக்கிற முடிவு ஒரு மாகாண சபையிலே ஒரு காத்திரமான முடிவை நோக்கி தள்ளப்படும். அப்ப ஒட்டுமொத்தமா பார்த்தால் இந்த ட்ரம்பின் வருகையும் இந்த ஆடு ஏற்றுமதிக்கு இந்த வரிகள் நாற்பத்தி நாலு வீதமாக உயர்த்தப்பட்டதும் எங்களுக்கு ஒரு தேசிய அரசியலுக்கு ஒரு சாதகமான அம்சமாக தான் உலகத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறத நான் பார்க்கிறேன்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் உள்ளக அரசியல், சர்வதேச அரசியல், மோடியின் விஜயம், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் வரி விதிப்பு, தமிழ் கட்சிகளினுடைய போக்குகள், உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் கட்சிகளினுடைய எதிர்காலம் எப்படி இருக்கப் போகின்றது என்கின்ற பல முக்கிய தகவல்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிப்படுத்தியமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஊடறுப்பு நேயர்களுக்கும் நன்றி, தமிழரசுக்கும் நன்றி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.